நம்ம வாழக்கூடிய உலகத்துல விலங்குகளோ பறவைகளோ தனக்கு வேணுங்கிற கூட்டை தானே தான் உருவாக்கிக்குது. தனக்கு வேணுங்கிற சாப்பாட்டையும் தானே தான் தேடிக்குது. அது அடுத்தவங்களுடையதை அடிச்சு பறிக்கிறதுலாம் இல்லை. ஆனால் இந்த மனுஷ ஜென்மங்க மட்டும்தான் தனக்கு வேணுங்கிறத இன்னொருத்தனுடைய உடமையாக இருந்தாலும் கூட அதற்காக ஆசைப்படுகிறான், அதை அபகரிக்க திட்டமிடுகிறான். அப்படி ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு சூடான்ல நடந்திருக்கு. sudan மக்களுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக சூறையாடிக்கிட்டு இருக்காங்க மேற்கத்திய நாடுகள் மற்றும் அரபு நாடுகள். என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத தான் டீட்டெயில்டாக பேச போகிறோம். Prasath signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333, 9444935924, prasathsignature@gmail.com. இதுல மதம் கலந்திருக்கு அப்படின்னு சில பேர் தமிழ்நாட்டில் இருந்து கூக்குரல் இடுறாங்க. ஒன்றும் தெரியாத கூட்டம் ஓஹோ அப்படின்னு கத்துன மாதிரி இருக்கு அந்த செய்தி. ஆனால் அது அப்படி அல்ல. இங்க மத அரசியல் விளையாடலை, மாறாக அரபுலக நாடுகள் மற்றும் அமெரிக்காவினுடைய ஆட்டம் அந்த இடத்துல எப்படி கதகளி ஆடி இருக்குங்கிறது தான் இந்த வீடியோ நமக்கு சொல்ல போகுது. நீங்கள் இந்த இமேஜை பாருங்க. இந்த பொண்ணுனுடைய முகத்துல எந்த விதமான மத அடையாளமும் பூசப்படலை. இவங்க sudan வாசி தான். இவங்க ஒரு குழந்தைய பெத்தெடுத்திருக்காங்க. அந்த குழந்தையினுடைய முகத்துல கூட குல்லா போடலை, சிலுவை போடலை, புத்த மத அடையாளமோ விகாரமோ கிடையாது. அப்படி இருக்கும்போது சூடான்ல எதை வைத்து இவர்கள் மதச்சாயம் பூசுகிறார்கள் அப்படிங்கிறத மக்களாக்கி நீங்க சிந்திச்சு பாருங்க. பசி மற்றும் வாழ்வுரிமை பறிப்பு பற்றிய கவலை மட்டும்தான் இந்த பொண்ணினுடைய முகத்துல ஒரு கண்ணாடி மாதிரி அப்படியே பிரதிபலிக்குது. காரணம், ஆப்பிரிக்கா அப்படிங்கிற தேசத்துல மூன்றாவது பெரிய நிலம் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா sudan தான். அப்படிப்பட்ட ஒரு sudan அப்படிங்கிற நாட்டில் இன்னைக்கு பெரிய அளவிலான வன்முறை அப்படிங்கிறது கட்டவிழ்க்கப்பட்டிருக்கு. குறிப்பா உள்நாட்டு போர் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இதனால 1 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்காங்க.
அவங்களை பற்றிய செய்தியை தான் முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களை வந்து நீங்கள் போய் சொன்னீங்கன்னா தெரியும். எப்படின்னா, நீ உனக்கு வாழ்கிறதுக்கு ஒரு தேசம் வந்து பிரான்ஸில் இருக்குது, யூகேல இருக்குது, கனடாவில் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா செருப்பு எடுத்து அடிப்பாங்க. என்னுடைய நாட்டில் நான் வாழ்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி தராமல் என்னுடைய நிலத்தை பிடுங்கிட்ட, என்னுடைய வாழ்வுரிமையை பிடுங்கிட்டேன்னு அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் கொந்தளிக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் உலகம் முழுவதும் பார்க்க முடியும். அப்படி ஒரு நிகழ்வு தான் சூடானில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆப்பிரிக்காவினுடைய பெரிய நிலப்பகுதியில் sudan நாட்டினுடைய எட்டப்பன்கள் யார் அப்படிங்கிறத நம்ம தேடணும். அந்த வகையில் ரெண்டு பெரிய குரூப் இங்கே இருக்காங்க. ஒன்று இராணுவ படை, இன்னொன்று துணை இராணுவ படை. 12 மில்லியன் மக்கள் வந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. எப்படி ஒரு தேசம் பாருங்க, சொந்த நாட்டு மக்களையே அகதிகளாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்புறப்படுத்துறாங்கன்னா அவங்க அந்த ஆட்சியாளர்கள் எப்படிப்பட்ட மோசமான ஒரு மனநிலையில இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அடுத்ததா ஒரு பெரிய இனப்படுகொலை பாலஸ்தீனத்திற்கு பிறகு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். பாலஸ்தீனத்தினுடைய காசா மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 65,000 பேரை வந்து கொலை செஞ்சிருக்காங்க. 20 லட்சம் மக்களுடைய வாழ்க்கைங்கிறது துண்டாடப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலமாக, இரண்டாவது பெரிய நிலமாக இன்னைக்கு சூடானா பார்க்கலாம். நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி வந்து ஒரு சேட்டலைட் இமேஜ். இந்த சேட்டலைட் இமேஜில் உள்ளே இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே பிணக்குவியல்கள். ஒரு பெரிய பிணக்குவியல் வந்து அந்த இடத்துல இருக்குங்கிறத தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சின்ன சின்ன கட்டடங்கள் இருக்குல்ல, அந்த கட்டடத்துக்கு உள்ளே வந்து மக்கள் வந்து செத்துருக்காங்க அப்படிங்கிறது தான். இரத்த ஆறு வந்து sudan முழுவதும் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு வேதனையான செய்தியை தான் நம்ம பார்க்குறோம். இனப்படுகொலையை செஞ்சவங்க யாரு அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கும்போது துபாய் அரசு, UAE, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். ஏன் இந்த வேலையை செஞ்சாங்க அப்படிங்கிறத நான் வரிசையாக சொல்றேன். ரத்தத்தை வைத்து பணம் மற்றும் தங்கத்தை எடுப்பதற்கான ஒரு பெரிய திட்டத்தை இங்கே சூடான்ல செஞ்சு முடிச்சிருக்காங்க. அதுதான் இங்கே வேதனையான செய்தி. 1881 ஒட்டமான் பேரரசு பிளஸ் Egypt இனுடைய அடிமை தேசமாக இருந்தது தான் இந்த sudan. சூடானுடைய வரலாறு தெரியாம இன்னைக்கு இருக்கக்கூடிய சூடானை உங்களால் புரிஞ்சுக்க முடியாது. ஆக Egypt இனுடைய அடிமை தேசமாக இருந்தது தான் இந்த sudan நாடு. நம்ம இந்தியாவுக்கு 1947 சுதந்திரம் அடைஞ்சது மாதிரி 1956 சூடானுக்கும் சுதந்திரம் கொடுக்கப்படுது. ஆனால் அது ரொம்ப காலம் நீடிக்கலை. 1958 அங்கே ஜனநாயகம் அப்படிங்கிறது மறைஞ்சிருது. அதற்கு பிறகு 1962 உள்நாட்டு போர் அங்கே நடக்குது. 1983 இருந்து 2005 வரைக்கும் ஒரு பெரிய கலவரம் ஒன்று நடக்குது. அதைத்தான் இங்கே என்ன சொல்றாங்கன்னா இரண்டாம் உள்நாட்டு போர் அப்படின்னு சொல்றாங்க.
2018 வரைக்கும் ஆட்சி பண்ணாரு ஒரு மனிதர். அவர் பேர் தான் உமர் அல் பசீர் அப்படிங்கிறாங்க. இந்த உமர் அல் பசீர் அப்படிங்கிறவர் 2005ல இருந்து 2018 வரைக்கும் அங்கே சிறப்பான ஆட்சியை கொடுத்தாரா அப்படிங்கிறத தாண்டி அவருடைய பீரியட்ல தான் இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை இஸ்லாம் மதத்துக்கு மாறக்கூடிய நிகழ்வு அதிகமான அளவில் நடந்தது. அப்படி செஞ்சாதான் அங்கே வாழ முடியுங்கிற ஒரு துர்பாக்கியமான நிலைக்கு அவர் கொண்டு போனாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. பட் அந்த நிகழ்வுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் மக்கள் கூட்டம் அங்கே கொதிப்பெழுந்துச்சு. அதற்கு பிறகு மறுபடியும் போராட்டங்கள் நடந்தது. 2019க்கு பிறகு ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டது. 2023க்கு பிறகு அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி, அக்டோபர் 7 உங்களால் மறக்க முடியாது. காரணம் என்னன்னா, அக்டோபர் 7 அப்படிங்கிறது Israel Palestine இந்த இரண்டுக்கும் இடையில ஒரு குறிப்பிடப்பட்ட ஒரு தேதி. அக்டோபர் 7ஆம் தேதி தான் ஒரு பெரிய வார ஹமாஸ் நடத்தி முடிச்சாங்க Israel உக்கு எதிராக. அதே மாதிரி அக்டோபர் மாதம் 26 2023 இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தை பற்றி உலகம் பேசவே இல்லை, எல்லாரும் மறந்துட்டோம். பட் இப்போ 17 மாத போருக்கு பிறகு இராணுவ படையும் துணை இராணுவ படையும் ஒன்றாக இணைந்து ஒரு போரை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றா சேராமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனையே. யார் யார் அப்படின்னு கேட்டால் SAF Sudan army force, ரெண்டாவது RSF rapid support force. இந்த ரெண்டு குரூப்புக்கு இடையில தான் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. ஒருத்தவங்க இராணுவ படை, இன்னொருத்தவங்க துணை இராணுவ படை. இந்த ரெண்டு நபர்களை பார்த்துக்கோங்க. இவங்க தான் அங்கே இருக்கக்கூடிய ஹீரோஸும் அவங்க தான், வில்லனும் அவங்க தான். SAF அப்படிங்கிற அந்த இராணுவ படைக்கு, சூடானுடைய இராணுவ படைக்கு யார் சப்போர்ட்டாக வந்து நிற்கிறான்னா ஈரானும் ரஷ்யாவும் Egypt டும் சப்போர்ட்டுக்கு வந்து நிற்கிது அந்த நாட்டினுடைய இராணுவ படைக்கு ஆதரவாக. அப்போது RSF அப்படிங்கிற அந்த குரூப்புக்கு, துணை இராணுவ படைக்கு ஆதரவாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், லிபியா, சைனா தான் இவங்களுக்கு ஆயுதங்கள்லாம் கொடுக்குறாங்க. அமெரிக்கா கிட்ட இருந்த ஆயுதங்களை UAE வாங்கி UAE வந்து லிபியா வழியாக யாருக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா சூடானுக்கு அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது தான் கிடைச்சிருக்கக்கூடிய செய்தி. UAE சூடானுக்கு எதற்காக இவ்வளவு பெரிய உதவி செய்கிறாங்க, நல்ல எண்ணத்துலையா அப்படின்னு கேட்டால், யாராவது ஒருத்தன் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒருத்தவனுக்கு உதவி செய்வானா? ஏதாவது ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருக்கும்ல. அப்படி ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் சில எதிர்பார்ப்புகள் இருக்கு. தங்கத்துக்காகவும் நிலத்திற்காகவும் நடக்கக்கூடிய ஒரு பெரிய போராட்டமாக இது பார்க்கப்படுது. sudan அப்படிங்கிற தேசம் முழுக்க முழுக்க தங்கத்தால சூழப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தேசம். தங்க சுரங்கம் அங்கே அதிகமாக இருக்கு. நீங்க காங்கோ மாதிரியான கண்ட்ரீஸ்ல வந்து அதிகமான அளவுல தங்க சுரங்கங்கள் இருக்கும். காரணம் என்னன்னா, அங்கே நடக்கக்கூடிய ஆட்சிக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய மக்களே வெகுண்டெழுந்து சில போராட்டங்களை பண்ணுவாங்க. அப்போ மக்கள்ல இருந்து கிளர்ச்சியாளர்கள் உருவாவாங்க. அவங்க நாடாளுவதற்கான வாய்ப்பை தன்னை ஏற்படுத்திப்பாங்க. அப்படி உள்நாட்டு போர் வந்து இராணுவ ஆட்சிக்கு எதிராக துணை இராணுவ படை இப்போ போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு. ஆனா இவங்க செய்யக்கூடிய அட்டூழியம் அப்படிங்கிறது இந்த இராணுவ படையில இருக்கிறவங்கள தானே கொலை செய்யணும், மாறாக மக்களை கொலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது தான் வேதனையான செய்தி.
இந்த ரெண்டு பேர் போடக்கூடிய சண்டையினால இந்த துணை இராணுவ படை அட்டூழியம் பண்றாங்க. மகப்பேறு அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டலில் நடக்கணும், எங்கே பிரசவங்கிறது. ஆனால் இங்கே தெருக்களில் சாலைகளில் நடக்குது அப்படிங்கிறது தான் வேதனையான செய்தி. ஒரு பொண்ணுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சமூகம் செய்யக்கூடிய துரோகம் அப்படிங்கிறது ஒரு நடு ரோட்டில் யாருமே வந்து கண்டுக்காத நிலையில தனக்கான பிரசவம் நடக்கிறது தான். உலகத்துக்கு ஒரு புதிய உயிரை கொண்டு வரக்கூடிய அந்த மனித இனம் இப்படி சாலைகளிலா மகப்பேறு நடத்துவது அப்படிங்கிற கேள்வியை உங்களுக்கே தெரியும், அதை கேட்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ரெண்டாவது, இந்த துணை இராணுவ படை கார்களினுடைய டயர் இருக்குல்ல, காருக்கு டயர் இருக்குல்ல, அந்த டயர்ல மக்களை வரிசையாக கீழே போட்டு அவங்கள சாகிற வரைக்கும் ஏற்றி கொலை பண்ணுறாங்க. இது எல்லாமே ஆண்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை. பெண்களுக்கு என்ன மாதிரி தண்டனைனா அவங்கள பாலியல் வன்கொடுமை பண்ணுறது தான் இந்த துணை இராணுவ படையினுடைய வேலை. குழந்தைகளை எப்படி பாதிக்குது அப்படின்னா, இந்த sudan போருங்கிறது 65 லட்சம் மக்களுடைய குழந்தைகள் கல்வி பாதிக்கப்பட்டு இன்னைக்கு தெருவில் தன்னுடைய வரலாறு தெரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுடைய அப்பா அம்மா என்ன சொல்லி கொடுப்பாங்க, பாரு இது வஞ்சிக்கப்பட்ட தேசம், இந்த வஞ்சிக்கப்பட்ட தேசத்துல தான் நீ பிறந்திருக்க, உன்னால் படிக்க முடியாது, திருவள்ளுவரை பற்றியோ செவிக்கு உணவில்லாத போது வயிற்றுக்கு தான் உணவுங்கிற டயலாக்லாம் அங்கே செட் ஆகாது, சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ், அது ஒருத்தன் தான் ஒருத்தன் இன்னொருத்தன் அடித்து சாப்பிடணும், அதுதான் உனக்கு இந்த நாட்டில் சொல்லிக் கொடுக்கப்பட்டது அப்படின்னு தான் பேரண்ட்ஸும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும் போல். ஸோ அங்கே இருக்கக்கூடிய சேட்டலைட் இமேஜும் அதையே தான் சொல்லுது. சமீப நாட்களாக 4 நாட்களாக இந்த புகைப்படம் பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு புகைப்படம். ஒரு குதிரையில் இருக்கக்கூடிய ஒரு வீரன் சொல்ல முடியாது, ஏன்னா இவங்க வீரன் செய்யக்கூடிய காரியத்தெல்லாம் செய்யலை. தொடர்ச்சியாக இவங்க செய்யக்கூடிய அட்டூழியம் அப்படிங்கிறது சொல்லி மாளாது. இந்த குதிரைப்படை வீரர்களை சாத்தான்கள் அப்படிங்கிறாங்க அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள். எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த குதிரைப்படை சாத்தான்கள் செய்த சம்பவம் அப்படிங்கிறது it's not religious matter, it's resource issue அப்படிங்கிறாங்க. இந்த இடம் தான் நீங்கள் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். இந்த குதிரைப்படையை சேர்ந்த சாத்தான்கள் என்ன பண்ணுறாங்க, ஒட்டுமொத்த மக்களையும் ஒன்றாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை செய்கிறாங்க. தங்கத்தை எனக்கு தான் சொந்தமானது, இந்த நாட்டு மக்கள் இந்த இடத்துல இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை, நீங்கள் Egypt ஐ நோக்கி ஓடுங்கன்னு அவங்கள துரத்துறாங்க. இதுதான் இந்த குதிரைப்படை சாத்தான்கள் செய்யக்கூடிய விஷயம். அப்படி போகாத மக்களை வந்து துன்புறுத்துறது, கொலை செய்யறது, இதுதான் அவங்களுடைய வேலை. அப்போது இந்த இடத்துல தான் சில மீடியாக்கள் எப்படி இதை ப்ரொபகண்டா பண்ணுறாங்கன்னா, அங்கே பெரும்பான்மையினர்கள் முஸ்லீம்கள் இருக்காங்க, இந்துக்கள் 840 பேர் மட்டும்தான் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இங்கே சிறுபான்மையினராக இருக்காங்க. அப்போ இந்த பெரும்பான்மையினராக இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை வஞ்சிக்கிறாங்க, அவங்கள தண்டிக்கிறாங்க, இனப்படுகொலைங்கிறது கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பொய்யான ஒரு ப்ரொபகண்டாவை சொல்றாங்க. பட் அங்கே எந்த விதமான மத அடையாளமும் அங்கே பின்பற்றப்படுவது இல்லை அப்படிங்கிறது தான் கிடைக்கக்கூடிய தகவல். முழுக்க முழுக்க மத அடையாளம் இல்லாமல் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால், ஒருத்தனை கொலை செய்யறதுல அவங்க அடையாளம் பார்த்து கொலை செய்யலை. அதுக்கு உதாரணம் ஒரு மருத்துவமனை, அந்த மருத்துவமனையினுடைய காட்சிகளை காமிக்கிறேன், அப்போ நீங்கள் புரிஞ்சுப்பீங்க.
இதை செய்யறது யாரு அப்படின்னு கேட்டால் UAE. துபாயினுடைய திட்டம் என்ன அப்படின்னா, துறைமுகங்களை, அங்கே இருக்கக்கூடிய துறைமுகங்களை கைப்பற்றுவது தான். அதற்காக அவங்க செய்யக்கூடிய விஷயம்தான் கடற்கரையோரத்தில் இருக்கக்கூடிய நாடுகளை பூரா கைப்பற்றுவது. அங்கே துறைமுகங்கள் இருக்கு, அந்த துறைமுகத்தில் தன்னை வந்து ஆட்சியாளராக அங்கே காமிச்சுக்கிறது, இல்லை தன்னுடைய ப்ராக்சி அடியாட்கள், குளோபல் ப்ராக்சி வார் அப்படிம்பாங்க. அதற்கு உதாரணம் தான் இந்த காட்சிகள்லாம். காங்கோ, கென்யா, நைரோபி இந்த நாடுகள்லாம் எப்படி பாதிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நீங்கள் ஹிஸ்ட்ரி அறிஞ்சவங்க இல்லை ஹிஸ்ட்ரி படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும் அங்கே எப்படிப்பட்ட தாக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு. sudan இல் ஒரு மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில் நோயாளிகள் இருக்காங்க. மருத்துவமனைக்குள்ளே கிறிஸ்டின்ஸ் இருப்பான், முஸ்லீம்ஸ் இருப்பான், இந்த மதத்தை சேர்ந்தவன் தான் இந்த மருத்துவமனையில் இருப்பான் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. எல்லாருமே நோயாளிகள் தான். அடிபட்டவன், உடம்பு சரியில்லாதவன் ஹாஸ்பிட்டலில் இருப்பான். இந்த துணை இராணுவ படை என்ன பண்ணுறாங்க, டேரெக்டாக அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே நுழைஞ்சு இருக்க கண்ணில் பார்க்கக்கூடிய எல்லா நோயாளிகளையும் சுட்டு தள்ளுறாங்க. கிட்டத்தட்ட 450 நோயாளிகள் ஒரே இடத்துல மரணத்தை தழுவுறாங்க. இவங்களை மதம் பார்த்தா சுட்டு கொண்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 450 பேர் ஒரு மருத்துவமனையில் வச்சு துணை இராணுவ படை கொலை செய்கிறாங்கன்னா அவன் மனுஷனா மிருகமான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. elfasher அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகரம், அந்த நகரத்துல இருந்து 20 லட்சம் மக்கள் வந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இந்த நகரத்துல இப்போ மக்களே இல்லை. கிட்டத்தட்ட வந்து இலங்கை போகிறப்போ ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு மக்கள் வந்து கொத்து கொத்தா வந்து தன்னுடைய பொட்டி படுக்கையை எடுத்துட்டு வெளியேறுவாங்க. அந்த மாதிரியான காட்சிகள் தான் அந்த எல்ஃபாசரில் நடந்தது. சாடு, சவுத் sudan, Egypt இனுடைய கேட் வரைக்கும் அந்த மக்களை வந்து அடிச்சு பத்துறாங்க இந்த குதிரை வீரர்கள். டார்ஃபர் அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து 25 மில்லியன் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பசியோடையும் பட்டினியோடையும் கிடக்குறாங்கிற வேதனையான செய்தி வெளியாயிருக்கு. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பசியில செத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பெண்களை வந்து எப்படி துன்புறுத்துறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஆண்களை எப்படி கொலை செய்கிறாங்கிறதையும் சொல்லியிருந்தேன். நீங்கள் இதை கற்பனை செஞ்சு பாருங்க, நம்ம வாழக்கூடிய நாடு எவ்வளவு சேஃபான ஒரு நாடு. ஸோ ஆப்பிரிக்காவினுடைய மூன்றாவது பெரிய நிலத்தில் யார் திருடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னா UAEயும் அமெரிக்காவும் சேர்ந்து திருடுவதற்கு முயற்சி செய்யுதுங்கிறது தான் நம்ம ரிவீல் பண்ணக்கூடிய விஷயம். இதில் உண்மையான விடயங்களை தான் நம்ம தேடி தேடி பார்த்து பதிவு செய்கிறோம். கடந்த 4 நாட்களாக இந்த செய்திகளை நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். பட் யார் மேலே தவறு, எதனால இந்த ரெண்டு குரூப் இப்படி அடிச்சுக்கிட்டு நாடுறாங்க, மக்களையும் இவங்க காயப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது அதுக்கு பின்னாடி ரெண்டு நாடுகள் இருக்கு. ஒன்று UAE, இன்னொன்று அமெரிக்கா. அடியாட்களை வைத்து போர் செய்கிறது இந்த துபாய் அரசு. யார? துணை இராணுவ படையை வச்சு. யாருக்காக இது நடக்குது அப்படின்னு கேட்டால் அமெரிக்காவுக்காக நடக்குதுங்கிற ஒரு கடைசி ஒரு முடிவுக்கு நம்ம வர்றோம்.
Trump அதிபரானதற்கு பிறகு டைரக்டாக UAE போகிறாரு. அங்கே போய் $1.4 ட்ரில்லியன் அளவிற்கான ஒப்பந்தத்தில் சைன் போடுறாரு. UAE இவ்வளவு முதலீடுகள் அமெரிக்காவுக்காக செஞ்சு கொடுக்குது. அப்போ பதிலுக்கு UAEக்கு நம்ம ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்ல. சில விஷயங்களை கண்டுக்காமல் இருக்கணும், சில விஷயங்களில் நீ ஆயுதங்கள் கொடுத்து உதவி செய்யணும். அப்படி sudanல ஒரு பெரிய வார் ஒன்று நடத்தி, அந்த வார் வந்து எதனால் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா மக்களுக்கு எதிராக நடக்குதுன்னு சொல்லி அந்த மக்களை வந்து மக்களுக்கு மேலே வந்து இருக்கக்கூடிய அந்த துணை இராணுவ படையும் இராணுவ படைக்கும் இடையில பஞ்சாயத்து வச்சு அங்கே அமெரிக்காவினுடைய ஆட்களையோ UAEயினுடைய ஆட்களையோ கொண்டு போய் நிப்பாட்டி அங்கே இருக்கக்கூடிய தங்கங்களையும் அங்கே இருக்கக்கூடிய கனிமங்களையும் சுரண்டி எடுக்கிறது தான் அமெரிக்கா ப்ளஸ் UAEயினுடைய திட்டம். இதைத்தான் இங்கே செய்கிறதுக்கு முற்படுறாங்க. ஆப்பிரிக்காவில் burkinafaso அப்படின்னு ஒரு நாடு, அங்கே இருக்கக்கூடிய இப்ராஹிம் ட்ரூரே அவர் தங்கத்தின் மூலியமாக தன்னுடைய நாட்டை இப்போ வளப்படுத்தியிருக்கார். ஆப்பிரிக்கா பஞ்சம் பட்டினியோட இருக்கக்கூடிய நாடுன்னு யாரா சொன்னது? வளமற்ற நாடுன்னு யாரா சொன்னது? பிரான்சினுடைய அடிமை தேசமாக இருந்த வரைக்கும் தாண்டா நம்ம அடிமை. இன்னைக்கு நம்ம சுதந்திர நாடு. நல்ல ஆட்சியாளர்கள் இருக்கும்போது காட்சிகள் மாறும். அப்படி காட்சிகள் மாறும்போது மக்களும் நல்லா இருப்பாங்க. அப்போ sudanல நடக்கிறது உள்நாட்டு போரல்ல, இங்கே ஏகாதிபத்தியம் அங்கே விளையாடுது அப்படிங்கிறது தான். இதில் அரபு நாடுகள் அமெரிக்காவுக்கு அடிமையாக மாறி நிற்கிறாங்கிறது தான் வேதனையான விஷயம். இதில் இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய பஞ்சாயத்து, கிறிஸ்தவர்களை இனப்படுகொலை செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த டயலாக் எல்லாம் பொய்யான வாதம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Prasath signature media broadcasting private limited. நீங்க நியூஸ் ரீடரா மாறணுமா? கண்டென்ட் கிரியேட்டரா உருவாகணுமா? சேட்டலைட் சேனல்ல ரிப்போர்ட்டரா வேலை பார்க்கணுமா? டாக்குமெண்ட்ரி மேக்கிங்ல இருந்து ஜேர்னலிசம் பற்றிய முழுமையான பயிற்சி பெற உங்களுக்கான அருமையான வாய்ப்பு. எங்களை தேடி வாங்க. ஆன்லைன் மற்றும் நேரடி பயிற்சி வகுப்புகளும் சர்டிபிகேட் கோர்ஸாவே கத்துத்தரும். மீடியா துறையில் 10 ஆண்டுகளுக்கு மேல அனுபவம் உள்ளவர்கள் பயிற்சி கொடுப்பார்கள். வாய்ஸ் ஓவர் தொடங்கி வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்காக உங்களை சிறந்த ஜேர்னலிஸ்டா உருவாக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்ல ஜூனியர் ஜேர்னலிஸ்ட்ங்கிற பேர்ல ஒர்க் ஷாப்பும் கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா கடந்த 15 ஆண்டுகளா கல்வி நிறுவனங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்தி தரோம். தொடர்புக்கு 9944790333, 9444935924, prasathsignature@gmail.com.